அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் குர்ஆனின் சூரத்து நிசா நான்காவது சூரா நான்காவது ஆயத்தை பார்ப்போம். இதன் பிரகாரம் அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், பெண்களுக்கு அவர்களின் மணக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். மணக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். அவர்களாக மனம் வந்து மன்னிச்சு விட்டாங்கன்னா, குறைச்சி சொன்னாங்கன்னா அதை நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி மனநிறைவுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வருது. அதாவது மெஹர் என்பது மணக்கொடை, பெண்கள் நிர்ணயிக்கிறது, இதுதான் மெஹர். அதாவது இங்கெல்லாம் நம்ம நாட்டில் டௌரி சொல்லுவோம். டௌரி அப்படின்னா ஆண்கள் நிர்ணயிக்கிறது, பெண் வீட்டுக்காரங்க ஆண்களுக்கு தரணும். ஆனால் இஸ்லாத்தில் அப்படியே உல்டாவாக இருக்குது. எப்படின்னா பெண்கள் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பெண் வீட்டாருக்கு கொடுத்துட்டு பெண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு போயிடலாம். இந்த விஷயத்தை வந்து நாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக எல்லோரும் பண்ணிட்டுருக்குறோம். இது அப்படியே மற்ற சகோதரர்கள், அதாவது மற்ற மக்களுக்கு இஸ்லாம் இஸ்லாத்தை தவிர்த்து வேறு மதங்களில் உள்ள மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து பெண் வீட்டார் காசு வாங்கணும், கொடுக்க தேவையில்லை அப்படின்ட்டு இந்த விஷயத்தை நாம் ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய இன்ஷா அல்லா தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.